நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் சீனாபுரம் மாட்டுச்சந்தையில் தாங்க இருக்கோம். இந்த சீனாபுரம் மாட்டுச்சந்தை வார வாரம் வெள்ளிக்கிழமை காலையில் ஒரு எட்டரை மணிலேருந்து ஒரு மணி வரைக்கும் சந்தை நடைபெறுதுங்க. இந்த சந்தைக்கு பார்த்தீங்கன்னா கிடாரிகள், கைக்கறவை மாடுகள் மட்டும்தான் விற்பனைக்காக வருது. இங்கே வந்து சினை மாடுகள் விற்பனைக்கு வரதில்லைங்க. அதே மாதிரி இந்த சந்தையில் பார்த்தீங்கன்னா நல்ல நல்ல கிடாரிகள் கொஞ்சம் கிராஸ் பிரீடில் வேணுனாலும் தாராளமாக எடுத்துக்கலாம். வெயிலுக்கு அடாப்ட் ஆகிற மாதிரி நல்ல நல்ல கிடாரிகள் குறைஞ்ச விலையிலையும் வருது, அதிக விலையிலையும் வருதுங்க. அதாவது வெவ்வேறு மாவட்டங்களில், வெளி மாவட்டங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா கொம்பு கிடேரி அதிகமாக வேணும்னு கேட்பாங்க. அவங்களுக்காக கொம்பு கிடேரிகள்லாம் இங்கே அதிகமாக கிடைக்குங்க. இந்த வீடியோ பதிவை நீங்கள் ஸ்கிப் பண்ணால் முழுமையாக பாருங்கள், உங்களுக்கு ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம சாய் குரு மகாராஜா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதே மாதிரி உங்களுக்கு கிடாரிகள், கைக்கறவை மாடுகள், சினை மாடுகள்லாம் வேணும்னா நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நல்ல முறையில் வாங்கி கொடுக்கலாங்க.
ஓட்டக்காரர் கொஞ்சம் வந்து ஓட்டக்காரர்.
பெருசா வேணுங்களா?
இல்ல கண்ணு கடவுள் கண்ணுல தான் காட்டுவேன். சொல்ல முடியுமா?
இன்னும் தள்ளி இருக்குதப்பா.
ஏழு விலைய.
பாருண்ணா, எது வேணும் எது வேணுமோ
நல்லா எடுங்க. இந்தாங்க. கண் கண் நல்ல கண்ணான்னு பாருங்க. யூடியூப்காரர வாங்க பாருங்க.
மாதிரி
யூடியூப்ல வர்றதுங்களா?
ம்
ஏறு எப்படி கொண்டு பாரு கேளு. பைய தெளிவு போகும். மூக்கனை சுட்டு போட்டு முக்கனை பிடிச்சி பாரு. அதனால தானே கேக்குறாங்க. ரெண்டு ரெண்டு வரலான ஒரு கலப்பண்ணா ரெண்டு வரலானா தான் கீட்டுக்கே வரும். இல்ல காலுக்கு மேல சொல்லி காலு பண்ண சொல்லுங்க. புடிச்சா கேளுங்க பாபு, உங்க மனசுக்கு திருப்தி என்ன மட்டும் கேளுங்க. பாருங்கண்ணா பாருங்கண்ணா, பாத்துட்டு வாங்க. அதனால என்ன கேட்கணுமில்ல.
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஜெர்சி கிடாரிகளோட மெஜாரிட்டி வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குங்க. கிடாரிகள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாயிலேருந்து இருக்குங்க. அதே கண்ணுக்குட்டிகள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறாயிரம் ஐயாயிரம் அந்த மாதிரி இருக்குது. இங்கே பாருங்க, ஜோடி கன்று சூப்பர் கண்ணாக இருக்குது. கண்ணு நல்லா தெளிவான கண்ணாக இருக்குது ரெண்டுமே.
மூணு போட்டு ஒரு கண்ணு.
இங்கே பாருங்க, ஹெச்எஃப் கிடாரிகள்லாம் பாருங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கொஞ்சம் ஜெர்சியை விட கொஞ்சம் கம்மியாக தாங்க வந்திருக்கு. ஆனால் ப்ரீடு குவாலிட்டியில் வந்திருக்கு நிறையா. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சாயிரரூவா சொல்கிறாங்க. தனித்தனியாக இருபத்தஞ்சாயிரம் இருபத்தஞ்சாயிரம் சொல்கிறாங்க. இதுலேருந்து நம்ம அனுசரித்து எடுக்கலாம். இங்கே பாருங்க, அண்ணன் வந்து ஒரு நல்ல கன்று வச்சுருக்காரு. சுழி சுத்தமாக இருக்குது, தெளிவாக இருக்குது கன்று. கொஞ்சம் கிராஸ் பிரீடு தான், ஆனால் கன்று நல்ல கன்று. அண்ணா இது என்ன பல்லு போட்டுச்சா?
ரெண்டு பல்லுங்கண்ணா.
ரெண்டு பல்லு. என்ன விலை சொன்னீங்க?
முப்பத்தாறு சொன்னேன்.
முப்பத்தி ஆறு ரூபா சொல்கிறாரு. முன்ன பின்ன அனுசரித்து எடுக்கலாங்க. ஆனால் கன்று எந்த ஒச்சமும் இல்லை, நல்லா தெளிவாக இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு பல்லு நாலு பல்லு அந்த மாதிரி இருக்கிற கிடாரிகளுங்க. ரெண்டு பல்லு போட்டதும் இருக்குது, நாலு பல்லு போட்டதும் இருக்குது, பல் போடாமே இருக்குங்க கிடாரிங்க.
பல் போடாத கிடாரிகளும் நிறைய இருக்குங்க. இதெல்லாம் பேசிக் பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது, நாற்பத்தஞ்சு, ஐம்பது, ஐம்பது வரைக்கும் தான். இதெல்லாமே வந்து வாங்கி கட்டியிருக்காங்க பாருங்க கிடாரிகள் எல்லாமே. இதெல்லாமே வந்து சிந்தாமணி பிரீடுங்க. சிந்தாமணிலேருந்து கொண்டு வருவாங்க. இவங்களாம் வந்து ஓமலூர்லேருந்து வராங்க. இது எல்லாமே கிடாரிகள் தாங்க. இதெல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு மேலே தான் சொல்லுவார். ஆனால் கொஞ்சம் ப்ரீடு குவாலிட்டி இருக்குங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நாலு பல்லு, ரெண்டு பல்லு, நாலு பல்லு, ஆறு பல்லு அந்த மாதிரி இருக்கும். பல்லு போடாமல் இருக்கிறது கொஞ்சம் சிரமம். ஏன்னா எல்லாம் பெருங்கூட்டு கிடையாதுங்க இதெல்லாமே. கிடாரிகள் இந்த வாரம் பார்த்தீங்கன்னா ஓமலூர்லேருந்து நிறைய கொண்டாந்துருக்காங்க. இது பாருங்க, ரெண்டு கிடேரியும் நல்லா பெருங்கூட்டு கிடேரிங்க. இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா அசவு சுழியில் தாங்க இருக்குது. இந்த பிளாக் வந்து சென்டர் சுழியில் இருக்குது, இது வந்து அசவு சுழியில் இருக்குது. நாற்பத்தஞ்சாயிரரூவா அது சொல்கிறாரு. பல்லு வந்து ரெண்டு பல்லுங்க, முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்குறேங்கிறாரு. இந்த கண்ணுங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஐயாயிரம் ரூபாயிலேருந்து ஸ்டார்டிங் ஆகுதுங்க. Jersey, H F cross, Jersey cross இதெல்லாமே ஒரு ஐயாயிரம் ரூபாயிலேருந்து ஸ்டார்டிங்கு.
உங்க மகனை
இந்த கன்று பார்த்தீங்கன்னா இன்னும் பல்லு போடலைங்க, முப்பத்தெட்டு ரூபா சொல்கிறாங்க.
எவ்வளோ சொல்லு சாமி?
விலை வந்து முன்ன பின்ன அனுசரித்து சொல்கிறேங்கிறாங்க. கன்று நல்ல கண்ணுங்க,
நல்லா நீட்டு போக்குண்ணா.
நல்ல நீட்டு போக்கான கன்று தான்.
பல்லு போடலைங்க.
அதான் அதான் அதாங்க. இந்த கண்ணெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு ரூபா சொல்கிறாங்க. அதுலேருந்து கொஞ்சம் முன்ன பின்ன அனுசரித்து எடுக்கலாம். இதெல்லாம் பாருங்கள், ஐயாயிரம், பத்தாயிரம், பதினஞ்சாயிரம் ரூபா வரைக்கும் இங்கே இங்கே இருக்குது. இந்த கண்ணுங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு இருபதாயிரம் ரூபா ஸ்டார்டிங் சொல்கிறாங்க. இருபதாயிரம், இருபத்தஞ்சாயிரம், முப்பதாயிரம் அப்படியே படிப்படியாக இருக்குது விலை. ஆனால் கண்ணுங்கெல்லாம் நல்லா கிராஸ் டைப்பு, நல்லா வெயிலுக்கு தாங்கி வளருங்க. அந்த மாதிரி கண்ணுங்க தான் இருக்குது.
ஆ,
இந்த கண்ணு என்ன விலை சொல்கிறாங்க?
அது நாற்பத்தஞ்சு ரூபா சொல்கிறாங்கண்ணா.
பல்ல ரெண்டு பல்லா?
ஆ, பல்லு போடல, பல்லு போடல.
பல்லு போடல. இது பாருங்க, நாற்பத்தஞ்சு ரூபா சொல்கிறாங்களாம். விலை முன்ன பின்ன கேட்டுட்டு இருக்காங்க.
இந்த வாரம் நல்ல நல்ல கன்றுங்களாக வந்திருக்குங்க. விலையும் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு அனுசரித்து தான் கொடுக்குறாங்க. ஏன்னா இந்த வாரம் நிலவரம் கொஞ்சம் சந்தை நிலவரம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. அதனால் விலை கொஞ்சம் அனுசரித்து தான் கொடுக்குறாங்க. பரவாயில்ல, இந்த வாரம் சந்தை நிலவரம் கிடாரிகளை பொறுத்தளவுங்க. இதெல்லாமே பாருங்கள், கிடாரிகள் வந்து இப்போ வாங்கி கட்டியிருக்காங்க. கிடாரிகள் கன்றுக்குட்டிகள் எல்லாமே பாருங்கள், நல்ல நல்ல கன்றுக்குட்டிகளாக வாங்கி கட்டியிருக்காங்க. இந்த கன்று பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. கன்று நல்ல கன்று, அருமையான கன்றுங்க, செவல கன்று. இந்த கன்று பாருங்கள், இருபத்தி ஆறாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. கொஞ்சம் கிராஸ் பிரீடு தான், ஆனால் தெளிவான கன்று, இன்னும் பல்லு போடாமல் இருக்குது. இது எல்லாமே பாருங்கள் கைக்கறவை மாடுகள் தாங்க. ஹெச்எஃப், ஜெர்சி, ஹெச்எஃப் கிராஸு, நாட்டு கிராஸு அந்த மாதிரி எல்லாமே கலந்துருக்கு. மாடுகள் இந்த வாரம் கைக்கறவை மாடுகள் அதிகமாக வந்திருக்குங்க. எல்லாம் பெருமாடு சிறுமாடுன்ட்டு எல்லாம் கலந்து வந்திருக்கு. இது கைக்கறவை மாடெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜெர்சி ஹெச்எஃப்னு இருக்குது. ஆனால் ஜெர்சி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் விலைக்கு எடுக்கலாங்க. ஒரு இருபதாயிரம் இருபத்தஞ்சாயிரம் அந்த மாதிரி எடுக்கலாம். இதெல்லாம் பாருங்கள், ஜெர்சி கிராஸ் டைப் மாடு தான். ஆனால் மடி செட்டு நல்லா இருக்குது. தலைவர், இது என்ன விலை சொன்னீங்க?
இதா ஐம்பது ரூபா சொல்லுது.
ஆ, ஐம்பது ரூபா. ஐம்பது ரூபா சொல்கிறாரு. விலை வந்து முன்ன பின்ன அனுசரித்து எடுக்கலாம். இது பாருங்கள், கைக்கறவை மாடு வாங்கியிருக்காங்க. காம்படிச்சு பார்க்குறாங்க. மாடு நல்லா தெளிவான மாடாக இருக்குது. ஏன்னா என்ன விலைக்கு வாங்குனீங்க? நாற்பதாயிரமா? பல்லுங்க? நாலு பல்லு. நாலு பல்லு நாற்பதாயிரம். மடி செட்டு நல்ல மடி செட்டுங்க, நல்லா தெளிவாக இருக்குது. இந்த கன்று பாருங்கள், பதிமூணாயிரம் ரூபாய்க்கு எடுத்திருக்காங்க. கன்று நல்ல தெளிவான கன்று. இப்போ தான் வந்து மூக்கணுமே குத்திருக்காங்க பாருங்கள். இப்போ பாருங்கள் எப்படி துரு துருன்னு இருக்குதுன்னு. கன்று இப்படி தாங்க துரு துருன்னு இருக்கணும். இங்கே பாருங்கள், இதெல்லாமே கைக்கிற மாடு தான். பாருங்கள், நான் மாடு எவ்வளோ நெட்டு நீளம் பெரிய மாடாக இருக்குது பாருங்கள். மாடு நல்லா டாப் மாடு. அதே மாதிரி க கன்று மாடு இருக்குது பாருங்கள், வயசான மாடு.
இந்த கன்றுக்குட்டி பார்த்திங்கன்னா நம்ம திண்டுக்கலுக்கு எடுத்து கொடுத்துருக்கோங்க. ரெண்டும் ஜோடியாக, ரெண்டும் ஒன்றை கன்று மாதிரி தான் இருக்கும். ரெண்டுமே பார்த்திங்கன்னா நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு எடுத்துருக்கோங்க ஃபைனலாக. அவங்க பார்த்திங்கன்னா ஐம்பத்தஞ்சு ரூபா சொல்லிட்டு இருந்தாங்க. அப்புறம் அப்படி இப்படின்னு கடைசியில் நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு விலை முடிஞ்சிச்சு.
இது வந்து நம்ம திண்டுக்கலுக்கு தான் அனுப்பி விட்றோம். வண்டி வாடகை பேசியாச்சு. வண்டி வாடகை பார்த்திங்கன்னா நாலாயிரத்தி ஐநூறுரூவா வந்துச்சுங்க. அதே மாதிரி இந்த மாதிரி கிடாரிகள் கன்றுக்குட்டிகள்லாம் வேணும்னா நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனல் தொடர்பு கொள்ளுங்க.
ஆனால் அப்படியே திருப்பிங்கண்ணா, திருப்பிங்க திருப்பிங்க.
நல்ல தெளிவான கன்றுகளாக நல்ல ப்ரீடு குவாலிட்டியில் எடுத்து கொடுக்கலாம். அதே மாதிரி கிளைமேட்டுக்கு அடாப்ட் ஆகிற மாதிரியும் நம்ம எடுத்து கொடுக்கலாங்க. வேணும்னா நமக்கு தொடர்பு கொள்ளுங்க.
கை கறவை மாடு தாங்க அப்படியே விற்பனை ஆகிட்டுருக்கு. இப்போ ஓரளவுக்கு தான் விற்பனை ஆகிட்டுருக்கு இன்னைக்கு கை கறவை மாடுகளை பொறுத்தளவுக்கு. இந்த க மாடெல்லாம் பார்த்தீங்கன்னா இருபது ரூபா இருபத்தஞ்சி ரூபா அந்த மாதிரி வாங்கலாங்க. இதெல்லாம் பாருங்கள், சின்ன மாடுகள் தான். பாருங்கள், இப்போ தாங்க வண்டி வருது. இப்போ வந்து பதினோரு மணி ஆயிடுச்சு. இப்போ தான் வண்டி வருது கைக்கறவை மாட்டுக்கு.
தலைவர் வச்சிருக்கணும் சாரி.
என்ன சேனல்? சாய் குரு மகாராஜ். நண்பர்களே, உங்களுக்கு கைக்கறவை மாடுகள் கிடாரி கன்றுகள்லாம் வேணும்னா நீங்கள் தாராளமாக இந்த சீனாபுரம் மாட்டுச் சந்தைக்கு வந்து வாங்கிக்கலாங்க. நல்ல நல்ல மாடுகளாக நீங்கள் தேர்வு பண்ணி எடுக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு கிடாரிகள் கைக்கறவை மாடுகள்லாம் வேணும், சினை மாடுகள் வேணும் அப்படின்னா நீங்கள் சாய் குரு மகாராஜா யூடியூப் சேனலில் தொடர்பு கொண்டீங்கன்னா நம்ம நல்ல முறையில் வாங்கி கொடுக்கலாங்க. நம்மளை தொடர்பு கொள்ளுங்க. அவ்வளோதாங்க, இந்த வீடியோ பதிவு முடிய போகுது. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற நல்ல வீடியோக்கள் நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலில் வந்துட்டுருக்கு. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.